ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எபிசோடில் தாத்தா குடிச்சிட்டு நல்லா மூளை வேலை செய்து தாத்தாவுக்கும் விஜய்க்கும் அழகாக அந்த வீட்டை வாங்குகிற பிளான் கொடுக்குறாங்க. விஜயும் வந்து எனக்கு இவ்வளோ நாளாக வரலையே தாத்தா, நீங்கள் சொன்ன பிறகு தான் வருதுன்னு சொல்லிவிட்டு அந்த வீட்டை நானே வாங்கிடுறேன்றாங்க. உள்ளே போனதும் அஞ்சலை பாட்டுக்கு டான்ஸ் ஆடலாமான்னு காவேரி கையை பிடிச்சி இழுத்து தொப்புன்னு வேகமாக அவர் தொடை மேலே விழும்போது பயமாக இருந்தது. ஆனால் காவேரியும் பயப்படுறா. பேபி பேபின்னு சொல்லும் போது கோவப்படுறா. அந்த வாய்ஸ் அழகாக இருந்தது. பேபின்னு சொல்லாதீங்க, குடிச்சிட்டு உளர்ற போல் இருக்குதுன்னு. குடிச்சிட்டு தான் உளர்றாரு, ஆனால் உளர்ற போல் இருக்குதுன்றா. உண்மையிலேயே இந்த இடத்துல நல்லா இருந்தது. அந்த வீட்டை யார் பேரில் வாங்கினது? உன் பேரில் தான். இது என்னென்னா என் பேர்லையான்னு ஆச்சரியப்படுறா. இதுவும் இதுதானே, இவ்வளோ கோடிக்கணக்கான சொத்தை ஒரு பொண்டாட்டி பேரில் வாங்குறது அது வந்து ஒரு புருஷனோட அன்பு. இந்த இடத்துல உண்மையிலேயே நல்லா கொண்டாந்துருக்குறாங்க. ஆனால் கங்காவும் யமுனாவும் ஒத்துப்பாங்களான்னு கேட்குறா. அத்தைக்கிட்ட பேசி நான் சமாதானப்படுத்துகிறேன். உன்னை போல் சென்டிமெண்ட்லாம் அவங்களுக்கு இல்லை. அவங்களுக்கு வீடை விற்று பணம் தேவை, அவ்வளோதானே. அது 100க்கு 100 உண்மை. அதுங்க பணத்துக்காக தான் ரெண்டும் அலையுதுங்க. அந்த பணத்தை குமரனும் வாங்க போகிறது கிடையாது, நிவினும் வாங்க போகிறது கிடையாது. காலையில் எழுந்து வந்தால் சித்திக்கிட்ட பேசிக்கின்னு இருக்கிறாரு. நீங்கள் இங்கேயே இருங்க சித்தின்ட்டு. நீ வந்ததை தான் பாட்டிக்கு இளமை வந்துடுது, இனி நான் எதுக்குடான்னு. இல்லை இங்கேயே இருங்கன்னா. ஆமாண்டி, என் பேரனை பார்த்தது நான் துள்ளி குதிக்கிறேன்னு தான் விழுந்துட போகிறீங்கன்னா நல்லா காமெடியாக பேசும்போது காவேரி வரா. இந்த இடத்துல பாட்டிக்கும் காவேரிக்கும் செம்ம பாண்டிங். என் மேலே கோவமாக இருக்கிறீங்களா பாட்டி அப்படி என்னன்னு பாப்பாவோட சொல்கிறேன். உங்கள் பாட்டி என் மேலே கோவமாக இருக்கிறாங்களா, நீ கேட்டுக்கோ, வயிற்றுல இருக்கும்போது பாப்பா கேட்டுக்கும் பாட்டின்னு தான் பாப்பா கிட்ட பாட்டி பேசுகிறாங்க. உன் மேலே எந்த கோவமும் இல்லை, உங்கள் அம்மா மேலே தான் எனக்கு கோவம். என் விஜயை பிரித்து கூட்டின்னு போயிட்டேன், உன்னை நல்லா பார்த்துப்பேன், நீ வெளியே வந்தீனான்னு பாட்டியும் அழகாக பாப்பா கிட்ட பேசுகிற பாண்டிங் ரொம்ப நல்லா இருந்தது. அடுத்ததாக வந்து நம்ம எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். Bye bye.